ஓப்போ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க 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 வாங்க. ஹாய் ராம் ப்ரோ, வாங்க. நானும் யாரும் நானும் யாரும் யாரும் இல்லாத டீ கடையில் டீ ஏற்றிட்டு இருக்கிறேன், வாங்க. அண்ணா அப்படின்னு நம்ம பிரியா தங்கச்சிமா வந்து அண்ணா அப்படின்னு நம்ம பிரியா தங்கச்சிமா வந்திருக்கிறாங்க. வா பிரியா, சாப்பிட்டியா? Tea coffee. முப்பதாவது லைக்கு வந்த உடனே என் தங்கச்சி முப்பது, அதுக்கப்புறம் ஐம்பது, இல்லைன்னா நூறு, இரநூறு, முந்நூறு தான். ராம் ப்ரோ இருக்கிறீங்களா? என்ன பிரியா, உனக்கும் ஹார்ட்டு எடுத்துக்கோ. ஆமாம் ராம், நீங்களும் எடுத்துக்கோங்க ராம். குட் மார்னிங் அண்ணா. Good morning Priya, good morning, thank you.
ஆ அப்படியா? ஆ அப்படியா? ஏதோ ஒன்றுமா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் தரேன். இந்த மாதிரி கொடுக்கணும்னா ஃபோன் கீழே வச்சுட்டு தான் நான் கொடுக்கணும். ராம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ராம்? தூங்கிட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு சண்டே வேற. ம் சைக்கிள் ஓட்டுறாங்க பிரியா. சைக்கிள் ஓட்டுறியாம்மா? சூப்பரு. ராம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவா? பிரியா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா நான் போட்டது? என் சேனல் ஏதோ ப்ராப்ளம் பிரியா. சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் இல்லை பிரியா, இனிமே தான் காட்டில் இருக்கிறேன். ஏதோ பாரு, நம்ம கெஸ்ட் ஹவுஸ் பாரு எப்படி இருக்கு. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டாங்குது, ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு. இங்கிலீஷில் பாதி, தமிழில் பாதி. ராம் வந்தார், எங்கே ஆளே காணோம். நம்ம தோட்டத்தில் இருக்கிறோம் பிரியா. புதினா வேற சூப்பர் ஹவுஸ் சாம பிரியா. இதுதான் நம்ம கொட்டாய் பாரு. இந்த மாதிரி எல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களாம் வாழ முடியுமா? நாங்கள் வரோம், ஏதாவது தூக்கம் வந்துச்சா ஜம்மா ஒரு கட்லோன் போட்டிருக்குறோம், நல்லா தூங்கிடுறோம். இந்த மாதிரி சிட்டி வாழ்க்கையில் இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா? சிட்டியில் இந்த மாதிரி கட்டிட்டு இருக்க முடியுமா? வெயில் காலத்துலலாம் வந்து இந்த மரம்லாம் இருக்கு இல்லையா, நல்லா இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் பாம்பு வரும் பிரியா. பாரு, இந்த கல்லுங்களெல்லாம் பாம்புங்க இருக்கும். சில டைமெல்லாம் பாம்பு வந்து நம்ம மத்தியான நேரத்தில் வந்திருக்கு. மதிய நேரத்தில் வந்து கீழே பாரு, இந்த இடத்துல வந்து படுத்துட்டு இருக்கோம் அங்கே. ஒரு நாள் அதே மாதிரி வந்துச்சா, அதெல்லாம் பயப்படுறதுல நம்ம காட்டில் தானே வாழ்கிறோம். அதனால் வந்து அதெல்லாம் பயம் இல்லை நம்மளுக்கு. ம் அப்படியே இரு பிரியா. பிரியா இருக்கிறியா பிரியா? அண்ணா லைவ் பாரு தூங்கிட்டு இருக்கு பிரியா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம விஜய் வந்தார், அப்பயே ஆளே காணோம். நண்பர்களுக்கு அனைவரும் போடுங்கப்பா, லைக் போடுங்க, லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க. லைக்கு ஆறு லைக்கு, thank you. Like போட்டிருக்கிறாரு நம்ம. வாங்க வாங்க சித்ரா சிஸ்டர் வாங்க. மறந்துட்டீங்க நம்மளெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்? வாங்க சித்ரா சிஸ்டர் அண்ணா அப்படின்னு. கொஞ்சம் காட்டில் வேலை அதிகம் சித்ரா சிஸ்டர், அதனால் கொஞ்சம் யார் லைவுக்கும் போக முடியல. இனிமேல் ட்ரை பண்ணுறேன். என் ஃபோன் வேறு நோட்டிஃபிகேஷனு நான் நெட்டு வேறு ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னா மொத்தமாக அப்படியே வந்து மொத்தமாக வர்றதுனால யாருது வந்திருக்கு என்னன்னு ஒன்றும் புரியல சிஸ்டர். அது மொத்தமாக போயிடுது. இந்த ஃபோன் ஏதோ வந்து அந்த இது நோட்டிஃபிகேஷன் வர்றது முன்ன மாதிரி நோட்டிஃபிகேஷன் தெளிவாக வர மாட்டேங்குது. அது வந்து ஆஃப் பண்ணி வைக்கணும். இது எப்படின்னு தெரியல, நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். நெட் ஆன் பண்ண உடனே மொத்தமாக வந்துடுது, எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வந்துடுது. ம் பன்னெண்டாவது like, thank you thank you. ஒன்பதாவது like Chitra sister, thank you. மொத்தமாக அப்படி நோட்டிஃபிகேஷன் வர்றதுனால ஒரே கன்ஃபியூஷன் ஆகிட்டேன் சிஸ்டர். இன்றைக்கி வந்து அது என்னன்னு பார்க்க பார்த்துட்றேன் இன்றைக்கி கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா சித்ரா சிஸ்டர்? பதிமூணாவது லைக்கு. எங்கே போயிட்டாங்க? ஆளே காணோம். இல்லை எனக்கு கமெண்ட் வரலையா? பதிமூணு லைக்கு.
ஓகே,
அது முன்னால சோல் ஒன்று கொஞ்ச நாள் சோல் மாற்றணும்.
லைவ் ஆன்மீகம்
அப்போ
இதோ இன்ஸ்டானலில் படிக்கிறாங்க பாரு. இந்த மாதிரி நிறைய வருதுல்ல இந்த ஸ்க்ரீன்ஷாட் லைவு.
எப்படி?
இது கொஞ்சம் நம்ம எடிட் பண்ணுவோம். இது எடிட் பண்ணிவிட்டு லைவில் போட்டு விட்டான்னு வச்சுக்கோயேன். இந்த அக்கா ஒரு அக்கா அனுப்பி கொடுத்தாங்க, அதில் தான் இருக்குது ஆன்மீகம். இதில் போட்டாலும் யாருக்கு வேணும்னா எழுதி லைவில் வச்சு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க பாரு. இது மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க.
ம்
இப்போ வீட்டில் வைஃபை இருக்குதுல்ல, போட்டு விடுவோம்.
ம்
சப்ஸ்கிரைபர்
ஆமாம், அந்த ஒய்ஃபைக்கு எவ்வளோ கொடுத்த?
ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு
ம் எவ்வளோ மாதத்துக்கு?
ரெண்டு மாதம்
ம் எனக்கு
வருஷத்துக்கு. அது ஐஃபோன் பின்னாடி ஏழாயிரரூவா போட்டுருவோம். பன்னெண்டு மாதம் எவ்வளோனா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டிவி கீவி எல்லாமே. இது சன் டைரக்ட்
எங்கள் வீட்டில் டிவி இல்லவே,
டிவி இல்லையா?
அதே பிரச்சனை எனக்கு. இப்போ டிவி இல்லை, எங்கே மாட்டுறதா?
இரு, நான் அதுக்கு சொல்கிறேன். ஒரு டிவி ஒன்று வாங்கிட்டேன்னா புது புது படங்களே பார்க்கலாம் ஃபுல்லாக.
அது தெரியுதா டிவி யாரும் பண்ணுறதா பிரச்சனை.
என்ன ஒரு ஒரு பத்தாயிரம் கொடுத்தா முப்பத்தி ரெண்டு இன்ச் சூப்பர் டிவி வருது.
டிவி என்ன தோன்றதோ வாங்குறதோ அந்த மாதிரி இருந்து எடுத்து வந்து வச்சுட்டு எப்போ
டிவி என்னக்கா அப்போ நீ என்ன பண்ணுற தெரியுமா?
என்னத்துக்கான எடுத்து வாங்காத இருக்கிறதோ. இப்போ நான் வாங்கினாக்க எங்கள் அம்மாவுக்காண்டி வாங்கணும்.
ஆ
வாங்கிட்டு வந்து போட்டாக்க எங்கள் அம்மாவில் பார்க்கக்கே வருது இல்லை. எங்கும் கிரிக்கெட்டோ அது இது வச்சுக்கிறேன்.
ஆ
என்ன அது சும்மா வாங்கி வந்து போட்டணும், சும்மா அதுக்கு படிக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை. அது வச்சுட்டாக்கி நான் இந்த இருக்கேன் போகிறாங்க.
ஒரு மாதிரி
என்ன நான் வாங்காதே இருக்கிறது எனக்கு என்ன டிவி இல்லாத வச்சுக்கோனே.
இந்த மாதிரி வில்லேஜ் தமிழ் சொல்லிட்டாங்க, நல்லா சப்ஸ்கிரைபர் வருவாங்க. இன்னைக்குலேருந்து இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுதான் ஓடும். ஃபோன் சும்மா தானே இருக்குது வெட்டியா.
அதுக்காண்டிட்டு இன்னொரு ஃபோன் வாங்கிட்டு இது ஃபோன் தாக்கிறதா எப்படி ரெண்டுத்துலேயும் சிம் வச்சுக்கிற?
சப்ஸ்கிரைபர் ஆ எனக்கு பழைய சிம் ஒன்று இருக்குது.
ஆ ரெண்டுத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, அது பிஎஸ்என்எல் ஆக்கிட்டேன்.
ஆ ஆ பிஎஸ்என்எல்னாக்கா இது சார்ஜஸ் பிடிக்குவாங்களே, அதுதானே வருஷத்துக்கு விற்கணும்.
இல்லை, அது நூற்றி ஒம்பது ரூபா போட்டு விட்டான்னு வச்சுக்கோயேன், முப்பது ரூபா முப்பது நாள் ஃபோன் ஃப்ரீ.
ஆ ஆ ஆ
டேட்டா ஒரு ஐநூறு வந்து ஒரு ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க பிஎஸ்என்எல்.
ம்
இது யூஸ் இல்லைல்ல, இந்த ஃபோன் நான் யூஸ் பண்ணுறதில்ல அந்தளவுக்கு.
கரெக்டாக அதுக்கு நூறுரூபாய் போடணும் மாதம்.
என்ன பண்ணுறது இப்போ? ஆதார் கார்டு, பேங்க் புக்கு, உங்களுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாம் சேஞ்ச் இல்லை. நான் திருப்பியும் இப்போ பழைய நம்பர் தான் யூஸ் பண்ணுறேன். பழைய நம்பர் தான் யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த நம்பர் ஜியோ நம்பரை தூக்கிட்டு.
ஹலோ, ஆ சொல்லுமா, நீ சொல்லணும். என்ன பண்ணுற? என்னது? ஆ எப்போண்ணா? ஆ எப்போ? ஆ ஆ நான் வர மாதிரி இருக்குது.
நிறைய பேர் வந்திருக்கிறாங்களேப்பா. அடடடடடா. கார்த்தி ப்ரோ வாங்க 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 வாங்க. ஐயோ கார்த்தி ப்ரோ, அப்புறம் கார்த்தி வந்திருக்கிறாங்க, ரெண்டு கார்த்தி வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ஏன் எப்போ? ஆ இந்த சொல்லணும்.
ஹாய் கிருஷ்ணண்ணா, ஹாட்டு டிஎஸ்கே ப்ரோ வணக்கம் அப்படின்ற இருக்கிறாரு நம்ம கார்த்தி.
சொல்லு.
நீங்கள் பேசிகிட்டு இருந்தேன்னா மறந்துட்டேன். சைடு ஹாய் சொல்லியிருக்கிறாங்க.
ம் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். வேலைக்கு. அவங்க செலவுக்கு யார் தர்றது? ஆ. சொன்னாங்க அமைதியாக வேலை பாரு. நான் சொல்லி பார்க்கறது தான். ம். நீ தான் சொல்லணும். உண்மைதான். ம். அப்புறம் அப்புறம் எத்தனை வா நீனு? ம். ஏன் எத்தனை வர மாட்டியா? பஸ்ஸில் வா எத்தனை. ம். இல்லை, உங்கள் அப்பாட்ட சொல்லு, கூட்டின்னு வருவார். ம். ஆ. என்ன சொல்லணும்? அது என்ன சொல்கிறது? சரி, மீன் சம போய் பாரு. அப்புறம். ம். சரி, பாய். கொஞ்சம் வேலை இருந்துச்சு. கொஞ்சம் வேலை இருந்துச்சு, பாரு. அப்புறம். ம். சரி, பாய்.
மாமா வந்து ரொம்ப தீவிரமா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சோன்னே போட்டோலாம் கேட்டு ஜாதகம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சரி முடியல நல்லா லீனா லாங்கா இருக்கும், ஃபுல்லா ஸ்மூத்னிங்லாம் பண்ணி வச்சிருந்தேன். அழகா வேறடா மாப்பிள்ளை தேடி வராங்க. வரவங்க எல்லாம் பொண்ணு நல்லா இருக்கு ஓகே அப்படின்றாங்க.
சப்ஸ்கிரைப்.
வந்த வரவங்க எல்லாமே எவ்வளவு போடுறீங்க டவுரி, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. பொண்ணு பிடிச்சிருக்கா ஓகேன்னு சொல்லிடுறாங்க வந்தவங்க. அப்போ சரி முடி இருக்கவங்க முடி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சிட்டேன் நான். ஆமா, மொட்டை அடிச்சிட்டேன். அப்பதான் இப்பதான் மொட்டை அடிச்சுட்டு ஆமா, ஆல்ரெடி தள்ளி போடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல என்ன வீட்டுல என்ன சொன்னோம்னா, இல்ல எனக்கு ரொம்ப
ஆடு போனா.
ஸ்டேட்டஸ்ல போட்ட மொட்டை ஊர்ல எல்லாரும் பாத்துட்டாங்க கேரளால. பாத்துட்டு ஒரே போன் அம்மாக்கு, என்ன பண்ணிருக்க உன் பொண்ணு, கல்யாண வயசுல இப்படி மொட்டை அடிச்சு நிக்கிறா, அசிங்கமா இருக்கு, என்ன பொண்ணு அழகு அப்படின்னு அம்மா.
ஏ ஹே thank you thank you thank you thank you. ஏதாவது காப்பிரைட்.